எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு வந்து புது வரவு தான் வர போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரங்களோட பெரியப்பா வீட்டு அண்ணனும் அவங்க ஒய்ஃபும் தான் வர போகிறாங்க. வீடியோவில் பார்த்துருக்கலாம், தீபா என் தங்கச்சி அவங்க தான் வராங்க. பாப்பா தூக்கிட்டு இப்போ வீட்டுக்காரங்க போய் சிக்கன் எடுத்து வந்தாங்க. இப்போ சமைக்க போகிறேன். சிக்கன் எடுத்து வந்தாங்க. சிக்கன்லாம் வந்து சுத்தம் பண்ணி இந்த எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்க. அரிசி வந்து குக்கரில் வந்து கழுவிட்டு இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வைக்க போகிறேன்.
இது என்னத்துக்கு? புளி.
அது வந்து ரசத்துக்கு வந்து புளி ஊற போட்டிருக்கேன், கருப்பு புளி. இந்த சைடு வந்து சாதத்தை வச்சுட்டு இந்த பக்கம் வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம். சிக்கன் கிரேவிக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
என்ன தக்காளி வெங்காயத்தை அரைக்க போறியா?
ஆமாம், தக்காளியும் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம், வெங்காயமும் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். எப்போ யார் விருந்தாளி இருந்தாலும் அது ஏன் சிக்கன் மட்டன் இப்படி தான் சமைக்கிறோம்?
ம்.
வேறு ஏதாச்சும் இந்த சாம்பார் ரசம் நினைக்க மாட்டேன். பழைய சாதம் கொடுத்தாலும் சாப்பிட்டு தான் வரோம். நீங்கள் அப்போ நினச்சிட்டு தான் இருப்பீங்களே,
நான் முன்னாடியே ஃபோன் அடித்து சொல்லிட்டு தான் போவேன்.
யார் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு. ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப இதாக நடந்துக்குவாங்க. அவ இங்கேருந்து நம்ம பழங்கள்லாம் வாங்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அம்மனா வீட்டில் எது இருக்குதோ அவள் என்னென்ன வாங்கி பிரிட்ஜில் வச்சுருக்காளோ எல்லாத்தையுமே காலி பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வந்து எதுவும் அது சமைக்காமல் இருக்க மாட்டாப்புல. கறி சிக்கன் மட்டன் ஏதாச்சும் எடுத்து சமைச்சிருவாப்புல. சப்போஸ் அந்த திடீர்னு போயிட்டு அந்த நேரத்தில் போய் எடுக்க முடியாமல் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே கேட்டு இந்த மாதிரி சமைக்கிறான்னு கேட்டே வாங்கி சாப்பிடுவாங்க. அதேமாரி உள்ள டைப்பு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க வந்துட்டாலுமே உங்கள் வீட்டுக்காரர் வரத்துக்குள்ளே நான் ஏதாச்சும் ரெடி பண்ணிட்டு மட்டன் எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பாப்புல. ஏன்னா வெக்கமெல்லாம் பட மாட்டாங்க, வீட்டில் கேட்டே வாங்கி சாப்பிடுவாங்க. நானே சொல்லி கிண்டல் பண்ணுவேன், வாங்கிட்டு போகிற பொருளெல்லாம் இப்போ நீங்களே சாப்பிட்டீங்கன்னா அவங்க வீட்டில் வச்சுக்கிறதையும் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அதேமாதிரி உள்ள ஆள்.
சரி, நான் வெங்காயம் அரைச்சதா?
வெங்காயம் அரைச்சி போட்டால் தாங்க எவ்வளோ நல்லாயிருக்கும். வெங்காயம் முழுசாக போட்டால் எப்படியும் 6 மணிக்கு அதோட தூக்கி போட்டுருவீங்க. இது நம்ம கிரேவி அப்படியே எல்லாம் சாந்துரும், அதோடய அப்படியே சாப்பிட்லாம்.
விசில் வந்தோன்னே பயந்துட்டீல?
ஆமாம், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வெங்காயத்து கூட. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்க போகிறேன். தனியாக ஒரு மாதிரியா வயலை சுற்றிலும் தனியாக தடலாக இருக்கும் பார்த்தீங்களா?
ம்.
குளமெல்லாம் இருக்கும் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து மரம்லாம் போட்டு விறகெல்லாம் வந்து அந்த குளம் மாரி இருக்கும். அந்த இடத்துல தடலாக இருக்கும், பில்லெல்லாம் நல்லா அழகாக.
அதுவும் நம்ம வீட்டுக்கிட்ட தான் நம்ம வைக்கலாம், நம்ம வீட்டு பின்னாடி.
அதான் நான் தனியாக இதுமாரி லைனில் போகிற இடத்துல சொல்கிறேன். அதுமாரி இப்போ பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போயிடணும். எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல உட்காந்து சமைச்சு சாப்பாடெலாம் சாப்பிடக்கூடாது. இதேமாரி ஏதாச்சும் கிரேவி இல்லை ஏதாச்சும் வறுத்து பொரிச்சு அங்கனே உட்காந்து சாப்பிட்டு வந்துடணும். உங்கள் வண்டியில் உள்ள குக்கர் எத்தனை விசில் வரும்?
அதுவும் எத்தனை 4 விசில் தான்.
4 விசிலா?
ம்.
சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கிறேன். அது ஜன்னல் வந்து இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோவே எடுக்க முடிய மாட்டேங்குது. அந்த ஒளி வந்து அடிக்கிறதுனால ஒரு மாதிரியா புகை மூட்டை மாதிரி இருக்குது. ஒரு அமைப்பாக இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு.
கிளார் அடிக்குது, கிளார் அடிக்குது ஒரு.
கிளார் அடிக்குது. அப்புறம் என்ன தெரியுமாங்க ஆசை, ஆற்று மீன் பிடிக்கிறாங்களே, அங்கனே பிடிச்சி மீன் பிடிச்சி அங்கனே வந்து சுத்தம் பண்ணி அங்கனே வந்து வறுத்து சாப்பிட்ணும்.
ம்.
நல்லா வாழை இலை போட்டு அப்படியே தொட்டு நின்றுக்கிட்டே சாப்பிட்ணும். அது சூப்பராக இருக்கும். அது நம்ம மட்டும் போகக்கூடாது, நிறைய பேரோட போயிட்டு சேர்ந்து சமைக்கணும். ஜாலியாக இருக்கும். இங்கே பாருங்க, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கிறேன். ஈரல் இது பாப்பாவுக்கு.
இன்னுமா வர்றாங்க அவங்க?
யார் மழை டைமாக இருக்குல்ல, பச்சை புள்ள தூக்கிட்டு வர பார்த்து மழையெல்லாம் விட்ட பிறகு தானே வருவாங்க. எங்கே பார்த்தாலுமே மழை தூக்கிட்டு இருக்கு.
வெங்காயம் தக்காளிலாம் வதக்குறப்பே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
மாங்காவா?
ஆமாம், ஏன்னா இந்த சீசனில் வந்து அதிகமாக கிடைக்காது.
அது
மே மாதத்துலனா மாம்பழம் மாங்காய் நிறைய கிடைக்கும். இப்போ வந்து 3 மாங்காய் இருந்தாங்க நல்லா பெருசு பெருசாக. ஆனால் ரொம்ப கம்மியான விலை சொன்னாங்க. எவ்வளோங்க?
3 மாங்காயும் 50 ரூபா.
எத்தனை கிலோ இருக்கும் இந்த மாங்காய்? 1.5 கிலோ இருக்குமா?
ஆமாம், 1 கிலோ வரும்.
1 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
1 கிலோவுக்கு மேலே இருக்காது, 1 கிலோ தான் இருக்கும்.
1 கிலோ இருக்கும். ஏன்னா ஒரு அம்மாட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மாங்காய் வந்து போன வாரத்தில் கேட்டப்போ வந்து 45 ரூபா 50 ரூபா சொன்னாங்க. நான் மாங்காயே வேணான்ட்டு வந்துட்டேன். அதே போல் நேற்று பூ கடைக்கு அழைச்சிட்டு போனாங்க. பூ போய் வாங்கி வச்சுக்க மகேசனு. அங்கேயும் போனீங்கன்னா அங்கேயும் போய் பார்த்ததுக்கு ஒரு முழம் பூ வந்து 50 ரூபாமா அப்படின்னாங்க. எனக்கு பூவே வேணான்ட்டு வந்துட்டேன். ஏன்னா விலை ஜாஸ்தியாக இருந்து சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாங்காய் எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். ஒரு மாங்காய் வந்து கட் பண்ணி அவங்க வந்து எனக்கு என்ன ஆசைப்பட்டாங்கன்னா ரேஷன் அரிசியில் தான் வந்து சமைக்கணும் அப்படின்னு வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் பசங்க மட்டும் இருக்கிறனால ஸ்கூலுக்கு சமைச்சு கொடுக்கறனால வந்து கடை அரிசியில் தான் வந்து சமைப்பேன். இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் சமைச்சே ஆகணும் பானையிலன்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக வந்து ரேஷன் அரிசியில் தான் வந்து இன்றைக்கி சமைச்சு எல்லாம் கஞ்சி சாதம் போல் தயிர் ஊற்றி சாப்பிட்டோம். அதுக்கு தான் வந்து இந்த மாங்காய் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாங்காய் ரேஷன் அரிசி சாதம் தயிர் இது யாருக்கு பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சிக்கன் கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் கூட மசாலாவும் சேர்த்து நல்லா சிக்கன் கூட கலந்து விட்டுறேன். இப்போ சிக்கன் கூட வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன்.
இதே கிரேவி மாதிரி தான் இருக்குது. என்ன இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினா குழம்பா அது கிரேவியா?
கிரேவி தாங்க. நல்லா வெந்த பிறகு நல்லா ட்ரை ஆகி வந்துடும். மசாலா உப்பு எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ குழம்பு வந்து தாளிப்பு ரெடி பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து சில்லி வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி ரசமும் ரெடி பண்ணிக்கலாம். ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாமே வந்து தட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
பப்ளுக்கு ஃபஸ்ட்லேயே சாப்பாடு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ பப்ளே, பசி தாங்க முடியல, வெளுத்து வாங்கு நீ. ஈரல் வேணுமா? ம்.
இங்கே பாருங்க, சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு. பப்ளு வந்து எப்போதுமே வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டாருன்னா ரெடி ஆகிட்டு இருக்கிறப்பே பசி எடுத்துரும். அதனால தான் பப்ளு வந்து யாரையும் எதிர்பார்க்காம போட்டு கொடுத்துறது. ஏன்னா பசங்களுக்கு வந்து பசிக்கிற டயத்தில் கொடுத்தா தான் நல்லா சாப்பிடுவாங்க.
ம்.
ஆர்த்திமா.
எங்கே வர்றாங்க? வந்துட்டாங்களா?
தீபா, ஓகே சுவிமா, வாங்கம்மா. ஏய், அழகே. இங்க பாருங்க, எங்க சுபி பாப்பா வந்துக்கிறது. சின்ன பிள்ளையா இருந்தப்போ வந்தது. சக்கரடி சக்கரடி, உட்காருங்க உட்காருங்க. ஏம்மா, இது என்னம்மா இது? இதெல்லாம் பாப்பாவுக்கு புதுசாக இருக்குது. கை குழந்தையா இருந்தப்போ வந்தது. ரொம்ப நாளைக்கு பிறகு பாப்பா இப்போ தான் வந்திருக்கு. இது எதுலடா வந்தீங்க? பைக்கில் வந்தீங்களா? ஆ? அழகு பொண்ணு வந்திருக்குடிமா. இருங்க, இருங்க. இங்கே இருங்க. சகாசு பாபா சகாசு. பாப்பா வருமா கரடி ட்ரெஸ் மாதிரி போட்டிருக்கு, பூனைக்குட்டி ட்ரெஸ். இங்க பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்களோட அண்ணனும் வந்துட்டாங்க. என் தங்கச்சி தீபாவும் வந்தாச்சு பாப்பா தூக்கிட்டு. பெரிய பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் திசானே அம்மாச்சி வீட்டிலேருந்து படிக்குது. இப்போ பார்க்கறது தான் கிளம்பி அங்கே போக போகிறாங்க. சுவையான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தக்காளி ரசம் இந்த பக்கம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஒயிட் ரைஸ் ரெடி பண்ணியாச்சு. தக்காளி ரசம், சிக்கன் கிரேவி, மாங்காய். இதுதான் வந்து இன்னைக்கு மத்தியானம் சமைச்ச சாப்பாடு. என் தங்கச்சி ஊர்லேருந்து வந்தாச்சு. இப்போ வந்து எல்லாரும் பாப்பாலாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உப்பு உப்பு இல்லைண்ணா? உப்பு பத்தல. உப்பு எடுத்துட்டா வாயெல்லாம் பாரு. பாருங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு. இப்போ தங்கச்சி வந்து எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.